அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிவு பெற்று இன்று வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று காலை எட்டு மணிக்கு தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டு வருகின்றன. இந்த தபால் ஓட்டு எண்ணிக்கை தமிழகத்தை பொறுத்தவரை திமுக முன்னிலையில் இருக்கிறது, இந்திய கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது. அதே போன்று குறிப்பாக சென்னையில் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை ஆக மூன்று தொகுதிகளிலும் திமுக வேட்பாளர்கள் முன்னிலை வகிக்கின்றனர். திருவள்ளூர் தனி தொகுதி சசிகாந்த் செந்தில் முன்னிலை வகிக்கிறார். நீலகிரி தொகுதி ராசா அவர்கள் முன்னிலை இருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் கனிமொழி அவர்கள் முன்னிலை வகிக்கின்றனர். இந்திய அளவில் பாஜக இருநூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதிகளிலும் congress இருநூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாரணாசியில் மோடி அவர்கள் தற்போது முன்னிலை வகிக்கிறார். ராகுல் காந்தி தொடர்ந்து காலை வாக்கு எண்ணிக்கை துவங்கப்பட்டது முதலே தொடர்ந்து முன்னிலையில் இருக்கின்றனர். அடுத்த வாக்கு எண்ணிக்கை நிலவரம் பனிரெண்டு மணி அளவில் உங்களுக்கு பகிர இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.